திரு அருகதாஸ் அவர்களை பணமே என்ற தலைப்பில் பேச அழைக்கிறேன்.
சமஸ்த சிராவக சிராவிகர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நமது இலக்கிய வித்தகர் நடுவர் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஏன்னா பேசுகிறது எல்லாமே பேசலாம், ஆனால் ஐயா பேசுகிற அந்த தமிழ் இலக்கிய அந்த சொல் இருக்குது இல்லையா, அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது ஐஸ் வைக்கல ஐயா, நான் பொதுவாக சொல்கிறேன்.
அதேதான் நான் போட்ட உருட்டே தான், நான் போட்ட உருட்டு திரும்ப உருட்டுறாரு.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் உண்மையாக பேசுகிற ஆளுங்க ஐஸ் வைக்க வேண்டிய வேலையே கிடையாது. உண்மை உண்மை தானாக வெல்லும் ஐயா. ஸோ நானும் தமிழில் நல்ல மார்க்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் நானும் பேசணும்னு நினைப்பேன், அது என்னவோ தெரியல, அப்பப்போ மனசில் இருக்கும். கமல் சொன்ன மாதிரி வார்த்தையாக வெளியே வராது, அப்படி போயிடுச்சு. சரி, நல்லது. இப்போது எனக்கு இந்த பட்டிமன்றம் ஆரம்பிக்கும் போது சர்க்கரை கொஞ்சம் லேட் ஆனதுனால கவுண்டமணி சொன்ன காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏங்க ஐயா இப்போல்லாம் நீங்கள் படத்தில் நடிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டப்ப, படத்தில் நடிக்கிறவங்களை விட படத்தில் வந்து நடிக்கிறவங்கள பார்க்குறவங்களோட நடிக்கிறவங்க அதிகமாகிட்டாங்க. இந்த ரீல்ஸ் எல்லாம் வந்த பிறகு படத்தில் நடிக்கிறவங்களோட படத்தில் வந்து ஆக்ட் பண்ணுறவங்கள இப்போ நிறைய பேர் பார்க்குறவங்களே எல்லாமே ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது பிறகு இப்போ நான் நடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஏன்னா காலம் தாழ்ந்து இருந்ததுனால ரொம்ப லேட்டாக இருந்ததுன்னா நான் அதை நினச்சேன், எல்லாருமே போய் தூங்கிடுவாங்களோ, கடைசியில் நாம் 10 பேர் இருக்கோம், நடுவரோடு சேர்த்து 11 பேர் இருக்கோம், எதிர்த்து உட்காந்து கேட்குறவங்களே 11 பேர் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு நினச்சேன். ஆனால் மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருக்கும், பெரிய நன்றி. இவ்வளோ நேரம் இந்த ஒரு நம்மளுடைய நம்ம குடும்பத்தில் நம்மளுடைய சமண சொந்தங்கள் எல்லாம் வந்து முதல் மேடை, இரண்டாவது மேடை, நானும் ரொம்ப மேடை பேச்செல்லாம் அதிகமாக பேசினதில்லை. எல்லாருடைய பேச்சையும் நீங்கள் கேட்கணும்னு காத்திருந்த உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி, மிக மிக பெரிய நன்றி. அடுத்தது அப்புறம் நம்ம சகோதரர் சொன்னார், யார் அஜிதாஸ் அவர்கள், என்னது குழந்தை வந்து பயங்கரமாக அழுதுது, அம்மா என்னது கடையில் இருக்கிற பொம்மையெல்லாம் வந்து அதெல்லாம் வேணாம், எதெல்லாம் வேணாம், எனக்கு சாக்லேட் வேணாம், என் அம்மா தான் வேணான்னு. ஒரு ஆப்பிள் ஐஃபோனை கொடுத்தீங்களா நீங்கள்? அம்மாவை வேணாம், ஆட்டுக்குட்டி வேணாம், நான் கேம் விளையாடுறேன், என் சோறு விட்டுமா, நான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கோம். நீங்கள் அதை கொடுக்கல, சரிங்களா? அந்த ஆப்பிள் ஐஃபோன் வாங்கணும்னா அதுக்கு பணம் தான் தேவை. பணம் இருந்ததுன்னா நீங்கள் ஆப்பிள் ஐஃபோன் கொடுத்து பாருங்க, குழந்தை சந்தோஷமாக ஹோட்டலில் சாப்பிட்லன்னா கூட சரி, ஏய் சாப்பிட்றேன்னா ஃபோன் இருந்தால் போதும், கேம் விளையாடி ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான்.
நீங்களே தடுமாறுறீங்க.
அப்புறம் ஒரு ரீல்ஸ் ஒன்று நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அம்மா இந்த மாதம் எனக்கு சம்பளம் இல்லை, உனக்கு ஒரு 500 கிஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒய்ஃப் கிட்ட சொல்லுவார். அப்படியே உடனே ஒய்ஃப் திரும்பி, சரிங்க பால்காருக்கு ஒரு 50 கிஸ்ஸு, ஹவுஸ் ஓனருக்கு ஒரு 100 கிஸ்ஸு, இதே மாதிரி நான் பங்கிட்டு கொடுத்துருவேன்னு, இல்லைம்மா சம்பளம் வந்துச்சுமா அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அதனால் வாழ்க்கையில் வந்து என்னதான் நம்ம வந்து மேடை பேச்சுக்கு மேடை அலங்காரத்துக்கு என்னதான் சொன்னாலுமே பாசம் என்பது இல்லை என்று கூற நாங்கள் வரவில்லை. ஆனால் பணம் வாழ்க்கையினுடைய ஒரு சித்தாந்தம், பணம் என்பது வாழ்க்கையினுடைய அடிப்படை உரிமை. ஏன் இது நம்ம இங்கேயே பார்த்தோம், 100 ரூபாய் கொடுத்தாங்க, சக்கரவர்த்தி கேட்குறாரு, என்கிட்ட கொடுமா உனக்கு வேணாண்டா அப்படின்ட்டார். அந்த சண்டை இன்னும் முடிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. வாங்கிட்டியாப்பா?
வாங்கிட்டேன்.
வாங்கலாம், போகும்போது வாங்கிட்டு போயிடுப்பா.
கொடுக்கலையா? அதோ பாருங்க, பாசத்துக்காக உட்காந்துருக்கிற நம்ம நண்பர் பணத்துக்காக 100 ரூபாய்க்காக பெருசாக சண்டை போட்டார். அந்த 100 ரூபா இன்னும் சண்டைக்கு அதுவும் கொடுக்கல அப்படின்ட்டாரு. அப்புறம் ஐயா இடிமின்னல் ஐயா அவர்கள் சொன்னார், எங்கள் பக்கம் தீர்ப்பு சொல்லணும்னா அறப்போராட்டம் பண்ணணும், நீங்கள் கவலையப்படாதீங்க, கார் இருக்குது, நான் கூட்டின்னு போய் உங்களை வீட்டை விட்டு வந்துடுறேன், நீங்கள் அறப்போராட்டத்துக்குள்ள பயந்து ஒரு முடிவு சொல்ல வேண்டாம், நியாய தர்மமாக உண்மையாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த பணம் என்பது உண்மை என்று தோணினால் நீங்கள் அதை மட்டும் முடிவாக சொல்லுங்கள்.
ஐயா, நீங்கள்லாம் இருக்கிறது வந்து வந்தாச்சி தாலுக்கா, நான் பிறந்தது செஞ்சி தாலுக்கா. அங்கே காடு இருக்குது. இந்த பனங்காட்டு, அதான் செஞ்சு காட்டில் இருக்கிற இது நிறைய பனங்காட்டு நிறைய சலசலப்பு கஞ்சாது.
மைக் ஆன் பண்ணு. ஆஃப்ல இருக்குது.
அதனால இது எதுக்கும் பயப்படுறது இல்லை, கவலைப்படாது.
மைக் ஆன் பண்ணு.
நன்றி ஐயா, பரவாயில்ல.
அதனால இது எதுக்கும் பயப்பட போறது இல்லை.
மைக் ஆன் மைக் ஆன்.
அப்ப நீங்க உண்மை பக்கம் தான் நீங்க கண்டிப்பா இருப்பீங்க, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு நாங்க ரொம்ப நம்புறோம்.
போய் தூர் விட்டு.
அப்புறம் இந்த பணத்தை பத்தி பேசும்போது அம்பானி வீட்டு கல்யாணம் வந்து அடிக்கடி ரொம்ப வந்துகிட்டே போயிட்டு இருந்தது. இப்போ கல்யாணம் அப்படின்னாக்கா நம்ம பார்க்காத கல்யாணம்லாம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடக்காத கல்யாணமே இல்லை. ஒரே டைமில் 100 பேர் 150 பேர் அந்த புரோகிதம் பண்ணுற அர்ச்சகருக்கும் பொண்ணு இந்த பொண்டாட்டி தானா, அது அந்த பொண்ணு தானே, புருஷன் இவன் தானான்னு அவர் கன்ஃபியூஸ் ஆகிடுது. பொண்ணு மாறி போனாலும் அம்மன் அருள் இது கிடைச்சது போதும் ஓகேன்னு பண்ணி கூட்டிட்டு போயிடலாம். ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு ஏர்போர்ட்டே ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு ஏர்போர்ட் ஏன்னா உலக அளவில் இருக்கிற எல்லா செலிபிரிட்டி, மார்க் ஜுக்கர்பர்க்லேருந்து பில்கேட்ஸ்லேருந்து ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு உலக அளவில் இருக்கிற எல்லா பெருந்தலைவர்கள் வர முடியும் அப்படின்னா, உலக அளவில் இருக்கிற எல்லா பெருந்தலைவர்கள் வந்த ஒரு திருமணம் அப்படின்னா அது அம்பானி வீட்டு திருமணம். அப்போது ஒரு மனிதனுடைய அவனுடைய வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு சம்பவங்களும் ஒரு ஒரு செய்தி, இன்னைக்கு அம்பானி வீட்டில் ஒரு புதுசான ஒரு செல்ஃபோன் வாங்கினா அது நியூஸ் ஆகிடுது, ஒரு ப்ரெஸ் மீட் வந்துடுது. இது கஸ்டமைஸ்டு செல்ஃபோன், அவங்களுக்கான ஒரு பர்சனலைஸ்ட், அவங்க ஒரு ஏர்கிராஃப்ட் வாங்கினா அது பப்ளிக் நியூஸ் ஆகுது, அது பிரேக்கிங் நியூஸாக வருது. ஆனால் எல்லா வீட்டில் சாதாரண மக்கள் வீட்டில் இருக்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் எத்தனையான விஷயங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பொது வெளியில் வருதா அப்படின்னா கிடையாது. அது ஏன் அப்படின்னாக்கா பணம் வைக்கக்கூடிய அந்த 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 பணத்திற்கான இருக்கக்கூடிய மதிப்பு தான் அது எல்லாமே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பொண்ணு இருக்கவங்க வீட்டெல்லாம் யூஎஸ் மாப்பிள்ளைன்னா சாஃப்ட்வேர் மாப்பிள்ளைன்னா எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் சேல்ஸில் இருக்கிற மாப்பிள்ளைலாம் நல்லவங்க கிடையாதா? சேல்ஸில் இருக்கிற மாப்பிள்ளைக்கெல்லாம் உங்களுக்கு பாசம் தெரியாதா? ஏன் அதை நீங்கள் யாருமே எல்லாம் சாஃப்ட்வேர் மாப்பிள்ளைன்னு பார்த்தீங்க? சாஃப்ட்வேர் மாப்பிள்ளைக்கு சம்பளம் ஜாஸ்தி, மற்ற மாப்பிள்ளைக்கு யாருக்கும் பாசம் இல்லையா? பாசம் வந்து முன்னிலையில் இல்லையா? அந்த முன்னிலையில் இருந்தது. ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் முக்கியமாக அதுக்கெல்லாம் முன்னிலைப்படுத்தினது என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம். அந்த பணம் தான் பெருசாக இருந்தது. அப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, நாங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக போயிருந்தோம். அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருந்தது. ஆனால் அது செல்லர் இருந்தவங்க வந்து ஹைதராபாத்தில் இருந்தாங்க. அவங்க ஓல்டேஜ் ஹோமில் தான் இருந்தாங்க. ஓல்டேஜ் ஹோமில் இருந்தப்போ சப் ரெஜிஸ்ட்ரார் அவங்களுக்கு வந்து ப்ரைவேட் அட்டண்டன்ஸ் சொல்லுவாங்க. சப் ரெஜிஸ்ட்ரார் போயிட்டு அவங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துலையே போய் பதிவு செய்யக்கூடிய அது சூழல் அது.
தெரியாத பேசுறப்பா, பாசத்துக்கு கொடுக்க போறாங்கன்னு அட்வான்ஸா வெடிக்குதுப்பா.
சரி, அந்த சப் ரெஜிஸ்ட்ராரே அது போய் ப்ரைவேட் அட்டண்டன்ஸுக்கு நாங்கள் போயிருக்கப்ப அந்த அம்மாவுக்கு வந்து 83 வயசு. 83 வயசு, அவங்களால நடக்க முடியாது. பிபி, சுகர், என்னென்ன டிசீஸ் இருக்கோ எல்லா டிசீஸுமே இருந்தது. ஸோ நாங்கள் அப்பாயின்மெண்ட்டு எத்தனை மணிக்குன்னு கேட்டப்போ காலையில் 10 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. இல்லை இல்லை, கேர்டேக்கர் வருவாங்க, அந்த டைம் முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் 11 மணிக்கு ஓகேவாம்மானா 11 மணிக்கு டயட்டிஷியன் வருவாங்க, முடியாது அப்படின்னாங்க. என்னடா இது, விஐபி கிட்ட அப்பாயின்மெண்ட், ஓல்டேஜ் ஹோம் தானே இது, அவங்க ஏதோ ரெஸ்ட்டில் இருப்பாங்க நாம் நினச்சிட்டு போனாக்கா அங்கே போனோடனே நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன், யார் இவங்க, எங்கே அந்த அம்மா 83 வயசுன்னு சொன்னாங்களே யாருன்னு பார்த்தா தலையில் ஒரு ரெட் பேண்ட் போட்டுட்டு ஒரு 35 வயசு 30 வயசுமா ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. நான் பார்த்தோன்னே இவங்களுக்கா 83 வயசு அப்படின்னு. அப்போ தான் வாழ்க்கையில் நான் ஒரு என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, முதுமையில் பணம் இருக்கிற ஒருத்தருடைய அந்த வாழ்க்கை முறை என்பது பணம் இருக்கும் பொழுது அவங்களுடைய சொகுசு வாழ்க்கையின் அடிப்படையில் அவங்க ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கிறாங்க. என்னதான் பாசம் வந்து நம்ம பாசம் மேடை அலங்காரத்துக்காகவோ பாசம் எல்லாம் சொன்னாலுமே அங்கே பாசமும் இருக்குது. ஆனால் பணம் இருக்க வச்சு தான் அவங்க பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருந்தால் கூட அவ்வளோ முதுமையிலையும் அவங்க வந்து அவ்வளோ ஒரு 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 சந்தோஷமான வாழ்க்கையோ இல்லை அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப் இருக்க முடியுது. ஸோ இன்றைக்கி அதனால் பணம்ங்கிறது வாழ்க்கையினோட ஒரு பிரதானமாக இருக்குது. அப்புறம் வந்து நான் தங்கி இருந்தப்போ எங்கள் ரூமுக்கு ஆப்போசிட்டில் பெங்களூரில் இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தான். அவங்க பாட்டி ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவன் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான். எடுக்க மாட்டான்னொடனே சரி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்ப்பா அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபோன் கொடுப்பா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றான்ப்பா. நான் எடுத்து போய் இல்லை இல்லை சொல்லிவிடு, வேலையாக இருக்குன்னு சொல்லிவிடு, அப்புறம் பேசுறேன்னு சொல்லிவிடு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அவன் எப்போவுமே எதனா ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். இல்லைடா உங்கள் பாட்டி ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கான், நாமினேஷனுக்கு உன் பேர் போடலையா, உன்னை கேட்குறாங்க போடலாமா வேணாமான்னு கேட்குறாங்கன்னு இப்போ எடு கூப்பிட்டு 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 பாட்டிக்கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லிட்டான். ஸோ ஆகையினால பணம் என்பது வாழ்க்கையினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. அந்த பணத்தை நாம் இல்லாமல் என்னதான் பாசம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அந்த பாசத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, No parking ஏரியாவில் நான் ஒரு முறை போயிட்டு காரை பார்க் பண்ணிட்டேன். உடனே போலீஸ் கான்ஸ்டபிள் வந்துட்டு இங்கே இல்லைங்க, இங்கே நிப்பாட்ட முடியாது அப்படின்ட்டார். அதே இடத்துல ஆச்சி மசாலா எம்டியோட அவருடைய பென்ஸ் காரில் போகிறேன். வந்த கான்ஸ்டபிள் சல்யூட் சார், வணக்கம் சார் அப்படின்ட்டார். நான் வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அதே இடம் அதே காட்சி, நான் போய் நிறுத்தினேன், நோ பார்க்கிங் போய் இங்கே நிப்பாட்டக்கூடாதுன்ட்டாரு. ஆச்சி மசாலா ஓனரோட பென்ஸ் காரில் போய் இறங்குறேன். நான் பார்த்துக்கிறேன் சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கன்னாரு. அவர் கண்ணாடி இறக்கி ஒரு 500 ரூபா கொடுத்தாரு. டபுள் சல்யூட், ஓகே சார் பார்த்துக்கலாம் சார்ன்ட்டார். ஆகவே பணம் என்பது ஒரு முக்கிய அடிப்படையாக இருக்கிறது. பணம் இருந்தால்தான் வாழ்க்கையினுடைய எல்லா சிகரத்தினுடைய உச்சத்துக்கும் செல்ல முடியும். வாழ்க்கையை ஒருத்தர் வந்து இனிமையாக வாழ்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையான விஷயம் பணம். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கருத்து ஒன்று சொல்லிக்கிறேன். காலம் கடந்து விட்டது, அதில் சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்துல் கலாம் என்பவர் என்னுடைய பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சவர். அவருடைய அந்த வாழ்க்கையினுடைய அவர் சொன்ன கருத்துக்களாகட்டும், அவர் எழுதிய புத்தகமாகட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடந்த 27ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். இந்த நாட்டில் இருந்த எல்லா குழந்தைகளையுமே அவர் தன் குழந்தையாக பாவித்து எல்லா குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவும் எல்லா குழந்தைகளுடைய சீரிய சிந்தனைகளுக்காக நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணவர். ஆனால் அவருடைய நினைவு நாளை இந்த நாடு, நான் உள்பட நாம் எல்லாரும் தவறிவிட்டோம். அப்படி ஒரு சிறந்த ஒரு தலைவனுடைய நினைவு நாளை இந்த அரசாங்கமும் கொண்டாட தவறிவிட்டது. ஆகவே அப்பேற்பட்ட சிகரத்தின் உச்சத்தில் இருந்த அவர் அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான மனிதர். இந்த நாட்டுக்காக எவ்வளோ சிறப்பான செயல்களை செய்து முடித்த அவர், அவருடைய அவ்வளோ பாசமான மனிதராக இருந்தும் அவருக்கான கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பான செய்கையையும் இந்த நாடு செய்ய தவறிவிட்டது. அதுக்கு காரணம் பணத்தினுடைய நோக்கத்தில் தான் மக்கள் சென்றார்கள். பாசத்திற்காக நாட்டிற்காக தியாகச்சம்மலாக இருந்த அவருடைய நினைவு நாளையும் நாம் கொண்டாட மறந்துவிட்டோம். ஆகவே பணம் என்பது முக்கியமாக என்று பிரதானமாக இருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த எம்சிஏ என்பதனுடைய விளக்கம் எம்சிஏ எம்பிஏ, அதாவது மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது வணிக வியாபார நோக்கமுடையது. அது எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால் ஏர்னிங் பர்பஸ், அதாவது பணத்தை தேடி ஓடுகிறது. இந்த பணத்தை பற்றி ஒரு பழைய பாடல் நிறைய கேட்டிருக்க மாட்டேங்க. இந்த பாடல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை, நிறைய பாடல்லாம் பாடணும்னு. நேரம் இல்லையே, நான் என்ன பண்ணுறது?
ஐயா சமையல் சேர்ந்துருங்க ஐயா, நல்லா நிறைய பாட்டு பாடலாம்.
இந்த பணத்தை பற்றி ஒரு பழைய நடிகர், சிந்திக்க தெரிந்தவர், கலைவாணர் என்று பெயர் அவருக்கு. எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், திருப்பதி உண்டியில் இடம் புகுந்தாயோ, திருவண்ணாமலை தீபம் பார்க்க சென்றாயோ, எங்கே தேடுவேன் என்று அவர் பாடியிருக்கிறார்.
ஆகவே அந்த பணம் என்பது அதில் ஓரிடந்தனிலே நிலை இல்லாத உலகினிலே உருண்டோடிடும் பணங்காசெனும் பொருளே. ஓரிடந்தனிலே நிலையில்லாத உலகினிலே உருண்டோடிடும் பணங்காசெனும் பொருளே என்று பாடுவார்கள். இதை நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன். ஒரு அப்பப்போ என்ன சொல்கிறாருன்னா ஒரு கமெண்ட் அடிக்கிறார், நடுவர் இப்படி வர மாதிரி வர்றாரு, டக்கான்னு தாண்டிடுறாரு சொல்கிறார். ஆகவே இந்த கருத்துக்களை உங்களுக்கு நினைவூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இடையிடையே என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.